ஹாய் கைஸ், இன்றைக்கி நமக்கு பள்ளிவாசலில் தரக்கூடிய அதே நோன்பு கஞ்சி வீட்டில் எப்படி பண்ணுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். அண்ட் ரொம்பவே கம்மியான பொருளை வச்சு ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறது, குயிக்காகவும் இதை பண்ணிடலாம். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கறிலாம் எதுவுமே போடாமல் வெறும் கேரட் மட்டுமே யூஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து கஞ்சி பண்ண போகிறோம். அண்ட் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அண்ட் அதுலேயே பாதி கப் வந்து பாசிப்பருப்பு, 2 கேரட்டு, 4 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அண்ட் கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு அரை படி அரிசி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு அரை கிலோ அரிசி அண்ட் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் நெய். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான பொருள். ஸோ இதை வச்சு ரொம்பவே வந்து ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். ஸோ இதை வந்து மட்டன்லேயும் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம வெஜ்ஜில் தான் பண்ண போகிறோம். அண்ட் நான் இன்றைக்கி கேரட் மட்டும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இது கூடவே பச்சை பட்டாணி, வெள்ளை கொண்ட கடலை, ஸோ இந்தமாதிரி உங்களுக்கு சில தேவையான வெஜிடபிள்ஸ் கூட இதில் ஆட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பெருசாக வெஜிடபிள் விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் சிம்பிளாக பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். ஸோ அதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு வந்து எண்ணெய் போட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு பெரிய துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அது பொரிஞ்சு வந்ததும் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 4 வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் உங்கள்கிட்ட ஒரு ரம்ப இலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒன்றே ஒன்று. ஸோ இல்லைனாலும் பரவாயில்ல, அது போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ இது நல்லா இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கி விட்ட அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மோஸ்ட்லி மஞ்சத்தூள் வந்து சேர்க்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால கொஞ்சம் நல்லா எல்லோயிஷாக நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். ஸோ உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணும்னா கூட வேணான்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து 4 பச்சை மிளகா அண்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 2 தக்காளி, ஸோ அதையும் சேர்த்துட்டு ஒரு பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து கேரட் மட்டும் எடுத்துருக்கோம் இல்லையா, ஸோ அதை மட்டும் நல்லா சேர்த்துட்டு அந்த கேரட் நல்லா எண்ணெயிலேயே வதங்குற அளவுக்கு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
நல்லா அந்த கேரட் வதங்கினதும் இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து அரை படி அரிசி எடுத்துருக்கோம். ஸோ அதுலேயே வந்து ஒரு 6 படி வந்து நாங்கள் தண்ணி ஊற்றிக்கிறோம். நீங்கள் இப்போ எந்த டம்ளரில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் ஒரு 6 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கஞ்சி ரொம்பவும் திக்காக இல்லாமல் நல்லா குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா தண்ணியாக நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்குன்னு ரொம்பவும் தண்ணி ஊற்றினாலும் கஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. ஏன்னா நம்ம ஃபைனலாக வந்து தேங்காய் பால் வேறு சேர்க்க போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் ஒரு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து கொதிக்க விடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தலைப்புலன்னு ஃபுல்லாக கொதி வந்ததும் இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி, கடலைப்பருப்பு, பச்சைப்பருப்பு, ஸோ இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை அப்படியே தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஸ்லோலி அப்படியே வச்சு நல்லா இந்த மாதிரி வேக விடுங்க. அண்ட் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ கொஞ்சம் திறந்து திறந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் அப்படியே ஸ்லோலியே விட்டாலே நல்லா வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும். ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பும் வந்து கொஞ்சம் ஒன்றா ஆனதும் நல்லா அதை லைட்டாக ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அதை மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் திறந்து திறந்து ஸோ இந்த மாதிரி கபிகரை வச்சு ஒரு நல்லா ஒரு மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குழஞ்சி ரெடியாகி வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா திக்கான தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு நல்லா சேர்த்துட்டு ஃபுல்லாக கிளறி விட்டிங்க அப்படின்னா நல்லாவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு கஞ்சி. ஸோ அவ்வளோதான். இன்னும் ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து நீங்கள் அப்படியே ஸ்லோவாக தம் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு கஞ்சி ரெடியாகி வந்துடும். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக அண்ட் குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிச் அண்ட் க்ரீமியாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பெருசாக எந்த ஒரு பொருளும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம வந்து கஞ்சி வந்து ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் நிறைய ஸ்டைலில் கஞ்சி வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒன் டைம் இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.